நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லணும் ஏன் நீங்க இப்படி ஒரு சொல்லலாம் இருக்கீங்க சார் நினைச்ச அப்பா அம்மாவுக்கு தான் அப்பா அம்மாவுக்கு நினைச்ச குழந்தை கிடைக்கல குழந்த குழந்தை பருவம்தான் கிடைச்சது கிடைச்ச குழந்தை பருவம் கிடைச்சதுனால நினைச்ச பள்ளிக்கூடத்துல படிக்கல கிடைச்ச தான் படிச்ச கிடைச்ச பள்ளிக்கூடத்துல படித்ததுனால நினைச்ச உத்தியோகம் கிடைக்கல கிடைச்ச உத்தியோகம் கிடைச்சது கிடைச்ச உத்தியோகம் கிடைச்சதுனால நினைச்ச பொண்டாடி கிடைக்கல கிடைச்ச தான் கிடைச்சா அதுக்கப்புறம் என்னால எப்படி சார் வீரனா இருக்க முடியும் ஏதாவது புரிஞ்சுதா நினைச்ச மனுஷனை கிடைச்ச மனுஷனை உட்கார வச்சிருக்கீங்க கிடைச்ச மனுஷனை உட்கார வச்சதுனால நீங்க நினைச்சபடி அவரால் பேச முடியாது அவருக்கு கிடைச்சபடி தான் பேசுவார் நீங்க பொறுத்து தான் ஆகணும் ஆமை கரெக்ட் மிஸ்டர் நீலகண்டன் 分かるな。